உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதல கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருவாரூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சர்க்கரை பிள்ளையார் உள்ளார். திருமண தடை உள்ளவர்கள் இங்கு நூத்தி எட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது பரிகாரமாக உள்ளது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி நலம் வளம் பலம் கணபதியினுடைய அருளால் பெற வேண்டும் என்று வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கிறேன். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி ஐந்தாவது நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி, மகாபரணி, குச்சனூர் சனி பகவான் சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம், பிதூர் கடன்களுக்கு உகந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி சதுர்த்தி இரவு பதினொன்னு நாற்பத்தி ரெண்டு வரை. நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி காலை எட்டு மூணு வரை, அதற்கு பிறகு பரணி. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் என்ன என்றால் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி kanni ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு இடைக்காட்டு சித்தரின் தெய்வீக வரலாறு. இடைக்காடார் சித்தர் திருவண்ணாமலை சிவன் ஆலயத்திற்கு செல்பவர்கள் அண்ணாமலையாரின் அருள் பெறுவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியமானது இடைக்காடார் சித்தரின் அருளை சேர்த்து பெறுவதாகும். மூன்றாம் நூற்றாண்டிலே அவதரித்து கணிக்கப்பட்டுள்ள இடைக்காடார் சித்தர் சுமார் ஆறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக சுவடிகளில் குறிப்புகள் உள்ளன. திருவண்ணாமலை ஆலயத்திலே அருள் அலைகள் நிரம்பி இருப்பதற்கு அங்கு அவரது ஜீவ சமாதி அமைந்திருப்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இன்னும் திருவண்ணாமலையிலே இடைக்காடர் சித்தர் அருள் புரிந்துதான் வருகிறார். பொதுவாக பழமையான சிவ ஆலயங்களில் சித்தர்கள் எந்த இடத்தில் அடங்கி இருக்கிறார்கள் என்பது தெரியாது. கருவறையில் சித்தர்கள் அடங்கி இருப்பார்கள் என்று பொதுவாக கூறப்பட்டால் அந்த ஜீவ ஒடுக்கத்தை கண்டுபிடிப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இடைக்காடார் திருவிடை மருதூரில் சமாதியிலே வீற்றிருப்பதாக போகர் தனது ஜனன சாகாரத்தில் கூறியுள்ளார். சிலர் சிவகங்கை இடைக்காட்டூர் ஆழிகண்டீஸ்வரர் ஆலயத்தில் இடைக்காடார் சித்தர் ஜீவ சமாதியாக ஆகியிருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த ஆலயத்தில் இடைக்காடார் தவக்கோலத்தில் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் நம்புகிறார். ஆனால் இடைக்காடார் திருவண்ணாமலையில் தான் அடங்கி இருக்கிறார் என்பது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத சித்த ஆய்வாளருடைய கருத்தாகும். நிஜானந்த போதம் என்ற நூலிலே இடைக்காடார் திருவண்ணாமலையில் சமாதி அடைந்ததாக கூறப்பட்டுள்ளது. ஆகையால் திருவண்ணாமலையிலே இடைக்காடாரின் ஜீவ சமாதி உள்ளது என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் திருவண்ணாமலை தலத்திலே இடைக்காடார் சித்தரின் ஜீவ சமாதி அல்லது ஒளி சமாதி எங்கே உள்ளது என்பதுதான் மாறுபட்ட தகவல்கள் நீடித்து கொண்டே இருக்கின்றன. திருவண்ணாமலையில் இடைக்காடார் சித்தரின் ஜீவ சமாதி ஐந்து இடங்களில் இருப்பதாக பேசப்படுகிறது. ஒன்று, அண்ணாமலையாரின் கருவறையே இடைக்காடாரின் ஜீவ சமாதி என்று சொல்லுகிறார்கள். திருவண்ணாமலை கோவிலிலே கருவறை நான்காம் நூற்றாண்டில் உருவானது. அந்த கருவறை சுற்று சுவர்களில் ஏராளமான ஆடுகளின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த கருவறைக்குள் தான் இடைக்காடார் அடங்கி இருப்பதாக நம்புகிறார். இரண்டு, திருவண்ணாமலை ஆலயத்தில் இரண்டாம் பிரகாரத்தில் நடராஜர் சந்நிதி நுழைவாயில் இருபுறமும் இரண்டு பெரிய அறைகள் உள்ளன. வடக்கு புறம் உள்ள அறையின் அருகே ஒரு சுரங்கபாதை செல்லுகிறது. அந்த சுரங்கபாதை மலைக்குள் ஊடுருவி செல்வதாக, அந்த சுரங்கப்பாதைக்குள் தான் இடைக்காடார் ஜீவ சமாதி இருப்பதாகவும் செல்ல சொல்லுகிறார். மூன்றாவது, திருவண்ணாமலை கோயிலே மூன்றாம் பிரகாரத்தில் ஒரு மண்டபம் உள்ளது. அந்த மண்டபத்தின் அருணை யோகீஸ்வரர் மண்டபம் என்று பெயர். அந்த மண்டபம்தான் இடைக்காடார் ஜீவ சமாதி என்று சில ஆய்வாளர்கள் தெரிவித்து உள்ளனர். அந்த மண்டபத்தின் கீழ் இடைக்காடாரின் சிலை உள்ளது. எனவே அவர் அந்த மண்டபத்தில் சூட்சம வடிவில் புதைந்து இருப்பதாக கருதப்படுகிறது. நான்கு, திருவண்ணாமலை மலையின் மேற்கு பகுதியிலே இடைக்காடார் ஜீவசமாதி இருப்பதாக மற்றொரு கருத்து உள்ளது. அங்கு பாதம் வடிவம் உள்ளது. எனவே அதுதான் இடைக்காடாருடைய ஜீவ சமாதியான இடம் என்று சொல்லுகிறார். ஐந்து, திருவண்ணாமலை ஆலயத்திலே ஆறாவது பிரகாரத்தில் பிரம்மலிங்கம் பின்புறம் சுற்றுச்சுவரில் ஒரு பெரிய குகை போன்ற ஒரு அமைப்பு உள்ளது. ஏழு அடி நீளமும் இரண்டு அடி அகலமும் கொண்ட அந்த இடம்தான் இடைக்காடார் சித்தர் ஒளி சமாதி பெற்ற இடமாக கருதப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக அந்த இடம்தான் இடைக்காடாரின் ஒளி சமாதி அமைந்து இருக்கும் இடமாக கருதி பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்ல தொடங்கி உள்ளனர். திருவண்ணாமலையிலே இடைக்காடாரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கும் இடமாக இந்த இடம்தான் சமீபத்தில் அதிக ஆய்வாளர்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த இடத்திற்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதை பக்தர்கள் வழக்கத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். திருவண்ணாமலை பெரிய தெருவிலே இடைக்காடார் சித்தர் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு இடைக்காடார் சித்தரின் சிலை நிறுவப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று இடைக்காட்டாருக்கு அபிஷேக ஆராதனைகள் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அன்பர்கள் இதை கவனித்து நிதானித்து பயன்படுத்தி நலம் பலம் வளம் பெற வேண்டும் என்பதே அடியனுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு பகுதி, நாம் இதுவரையிலே லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், தொடர்ந்து ஆறாம் பாவத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், ஜோதிட வழிகாட்ட துடிப்பவர்கள் இந்த சிறு குறிப்பை பயன்படுத்தி அவர்களுக்கும் நன்மை பிறருக்கும் நன்மை என்ற விதத்திலே பகிர்ந்து கொடுக்கலாம். ஆறாம் அதிபர் பலம் பெற்று இருக்க எதிரிகள் அதிகம் பேர் இருப்பார்கள். ஆறாம் அதிபர் பலமின்றி இருக்க எதிரிகள் குறைவாக இருப்பார்கள்.
இரண்டாம் அதிபர் ஆறில் நிற்க ஜாதகருடைய பணம் எதிரிகளுக்கு போய் சேர்ந்துவிடும். ஆறாம் அதிபர் இரண்டில் இருக்க எதிரிகள் பணம் ஜாதகருக்கு வரும். நான்காம் அதிபர் ஆறில் இருக்க பெற்ற தாயே எதிரியாக மாறுவார். ஏழாம் அதிபர் ஆறில் இருக்க மனைவியே எதிரியாக மாறுவார். ஒன்பதாம் அதிபர் ஆறில் இருக்க தந்தையே எதிரியாக மாறுவார். பத்தாம் அதிபர் ஆறில் நிற்க அல்லது ஆறாம் அதிபர் பத்தில் நிற்க தொழிலில் எதிரிகள் தொழில் எதிரிகளுடைய கைக்கு போய் சேரும். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபரும் பரிவர்த்தனை செய்ய வாழ்நாள் முழுவதும் கடனாளியாக ஜாதகர் இருப்பார். இரண்டாம் அதிபர் பதினோராம் அதிபர் ஆறாம் அதிபரை விட பலம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி அமைந்த ஜாதகருக்கு கடனாளியாக இல்லாமல் இருக்கும். இரண்டாம் அதிபர் ஆறில் நிற்க ஜாதகர் கோடிக்கணக்கு சம்பாதித்தாலும் கூட அத்தனை பணமும் விரயமாகி கடனாளியாக இருப்பார். மேலும் குடும்பத்திற்காக செலவு செய்து கடனில் சிக்கிக் கொள்வார். ஆறாம் அதிபர் நான்காம் அதிபர் ஆறில் நிற்க வீட்டை கட்டி கடன் ஏற்படும், வாகனங்கள் வாங்கி கடன் ஏற்படும், தாயார் உடன் செலவு செய்து கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் நான்கில் நிற்க மேற்கூறிய கடன்களும் உண்டாகும். ஐந்தாம் அதிபர் ஆறில் நிற்க பூர்வீக சொத்தால் அல்லது பெற்ற பிள்ளைகளால் கடன் ஏற்படும். இதை தொடர்ந்து ஆறாவது பாவம் நாளை தினமும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற இந்த கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு புதனின் கன்னி பெயர். இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் அதட்டம் கொட்ட போகுது. உங்க ராசி இருக்கிறதா? கிரகங்களின் அதிபதி புதன் தனது ராசியை மாற்றுகிறார். புதனின் ராசி மாற்றம் பன்னிரண்டு ராசிகளை பாதிக்கும். கன்னியா ராசிக்கு புதன் சஞ்சாரம் செய்வதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கிரகங்களின் இளவரசனான புதன் சிம்ம ராசியில் இருந்து வெளியேறி கன்னி ராசிக்குள் இருபத்தி மூணு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நுழைகிறார். இந்த நேரம் பித்ரு பட்சம் நடக்கிறது. பித்ரு பட்சம் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் இரண்டு வரை நீடிக்கும். கன்னி ராசியில் புதன் சஞ்சாரம் நாடு, உலகம், மனித வாழ்வு போன்றவை பாதிக்கும். புதனின் கன்னி பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும் மற்ற ராசிக்காரர்களுக்கு பாதகமாகவும் அமையப் போகிறது. கிரகங்களின் அதிபதி புதன் தனது ராசியை மாற்றுவார். புதன் ராசி மாற்றம் பன்னிரண்டு ராசிகளை பாதிக்கும். கன்னியா ராசி புதன் சஞ்சாரம் செய்வதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். புதன் கன்னி ராசிக்கு சஞ்சாரம் செய்வது ஆறு ராசிகளுக்கு சாதகமாய் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் புதனுடைய பெயர்ச்சி காலத்திலே சாதகமான பலன்கள் கிடைக்கும். kanni ராசியிலே புதன் சஞ்சரிப்பது எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாய் இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் காணலாம். புதனின் kanni பெயர்ச்சி புதனின் kanni பெயர்ச்சி இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். kanni ராசியை ஆளும் கிரகம் புதன். அத்தகைய சூழ்நிலை புதன் அவனுடைய சொந்த வீட்டிற்கு வந்து உச்சம் பெறுவதுதான் இந்த ராசியிலே இந்த பெயர்ச்சியினுடைய பெரிய ஒரு அமைப்பு ஆகும். இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே அஸ்வின் நட்சத்திரம் கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியிலே புதன் கன்னியிலே kanni ராசிக்குள் நுழைந்து விடுவார். இதனால் பலன் பெறுகின்ற ஆறு ராசிக்காரர்கள் யார் யார்? rishabam, mithunam, kanni, viruchagam, dhanusu, makaram ஆகிய ஆறு ராசிக்காரர்களுக்கு இந்த kanni ராசியிலே புதன் சஞ்சாரம் செய்வது சிறப்பாக அமையும். இந்த ராசிக்காரர்களுக்கு kanni ராசியிலே புதன் சஞ்சாரம் செய்வதால் சாதகமான பலன்கள் மட்டுமே கிடைக்கும். அதனால் பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, கடல் கடந்து செல்லுதல், நிதி ரீதியாக செழிப்பாக இருத்தல், தொழில் செய்பவர்களுக்கு இது அற்புதமான காலமாக இருக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடப்புக்கு வரும். இப்படிப்பட்ட இந்த புதன் இந்த இடத்தில் இருப்பது பத்திர யோகம் என்று ஐம்பெரும் யோகங்களிலே ஒரு பெரிய யோகமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே பிறக்கும் குழந்தைகள் சிறந்த அறிவாளியாக, சிறந்த பொருளாதார வளத்துடன், பலத்துடன், நலத்துடன் அவர்கள் இருப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. பஞ்ச மகா யோகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெரிய யோகத்தில் இந்த பத்திர யோகம் புதன் உச்சம் பெறுகின்ற நிலையிலே கிடைக்கிறது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு வர அவர்கள் முயற்சிக்க வேண்டும். இதுவரை சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே அற்புதமான ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார பலன், பரிகாரங்களும் பலன்களும், ராசி பலன்கள் என்று அற்புதமான பலன்கள் இணைக்கப்பட்டு சொல்லப்படுவதால் இதை பெற்றவர்கள் அனைவரும் அதிர்ஷ்டசாலிகள். அவர்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் கிடைக்கும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டுமல்ல, எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க சற்று தாமதமாகலாம். மொத்தத்தில் கோபத்தை பேசுவதை கோபமாக பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பணியிலே கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டும் அல்ல, எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க சற்று தாமதமாகலாம். மொத்தத்தில் கோபத்தை கோபமாக பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு பணியில் கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களுடைய உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனையை குடும்பத்தினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்.
பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாய் காணப்படுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் உஷாராகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். அப்படி செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை அவர்களை தாக்காது. மேலும் மகாலட்சுமியுடைய வழிபாடு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த உதவும், மட்டுப்படுத்த உதவும்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். உத்தியோகத்தில் இருப்பவர் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்கள் இதற்கான நல்ல பலன்கள் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது அலைச்சல் வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். மகிழ்ச்சியாக இருக்க இன்றைய சூழ்நிலை உங்களுக்கு உதவி செய்யும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்க நல்லதாகவே நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனம் எதிலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பிறர் விஷயங்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீங்கள் நல்லதாகவே நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்கள் தரலாம் என்பதால் கூடுதல் கவனமாக எதிலும் இருந்து கொள்ளுங்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர் குறிப்பாக பிற விஷயங்களை தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறும். முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்ளும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவுகள் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாட்கா நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்வீர்கள். மகிழ்ச்சி கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வந்து சேரலாம். பணமும் வந்து சேரும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். நட்சத்திர பலன்கள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். திருவாதிரை திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பெண் பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்பட இடமும் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளியுடன் இருந்து வந்த மனக்கசப்பு ஒரு முடிவுக்கு வரும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் ஏற்பட இடம் உண்டு. பெண்களால் சுப செலவுகள் ஏற்படும். தாயாருடைய தேவைகளை சிலர் பூர்த்தி செய்யும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்காளியுடன் இருந்து வந்த மனக்கசப்பு ஒரு முடிவுக்கு வரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.